பசும்பொன் ஐயா muthuramalinga thevar அவருடைய பெயரை மதுரை விமான நிலையத்திற்கு பெயர் வைக்க வேண்டும் என்று.
திண்டுக்கல் மாவட்டத்தில் நேற்று பிரச்சாரத்தில் ஈடுபட்டிருந்த எடப்பாடி பழனிசாமி சுதந்திர போராட்டத்தில் தீவிரமாக ஈடுபட்டு சாதி மதம் பார்க்காமல் தனது வாழ்நாள் முழுவதையும் மக்களுக்காகவே வாழ்ந்த தேசிய தலைவர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவரின் பெயரை மதுரை விமான நிலையத்திற்கு சூட்ட வேண்டும் என குறிப்பிட்டிருந்தார். இதற்கு எதிர்வினையாற்றியுள்ள புதிய தமிழகம் கட்சியின் தலைவர் கிருஷ்ணசாமி, ராணுவ பயன்பாட்டிற்காக ஆங்கிலேயர் காலத்தில் அமைக்கப்பட்ட இந்த விமான நிலையம் பின்னர் போக்குவரத்திற்காக அவ்வப்போது விரிவாக்கம் செய்யப்பட்டது. இதற்காக தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தினர் தங்களது நிலங்களை தானமாகவும் மிக குறைந்த விலைக்கும் வழங்கியிருக்கின்றனர். நிலங்களை வழங்கிய சமுதாயத்தின் விருப்பத்தின் பேரில் அவர்களின் தலைவர்களின் பெயரை சூட்டுவதே சரியானது. அந்த வகையில் மதுரை விமான நிலையத்திற்கு தியாகி இமானுவேல் சேகரனாரின் பெயரை சூட்டுவதே பொருத்தமானதாக இருக்கும் எனவும் பதிவிட்டுள்ளார். இதேபோல ஜான் பாண்டியனும் முன்னாள் முதலமைச்சரான ஜெயலலிதா கூட இதுபோன்ற கருத்துக்களை பேசவில்லை என எடப்பாடி பழனிசாமியை கண்டித்துள்ளார். தேர்தல் நேரத்தில் இதுபோன்ற தேவையற்ற பிரச்சாரங்கள் எடப்பாடி பழனிசாமி முன்னெடுப்பது அவரது அரசியல் பயணத்திற்கு ஆபத்தானது என கிருஷ்ணசாமி, ஜான் பாண்டியன் ஆகிய இருவரும் எச்சரித்துள்ளனர்.